இன்னைக்கு பாலை கறந்து கொண்டு போய் டீய அடியை சாணியை முதுகுல ஏண்டி போட்ட?
ஐயோ யாருங்க இப்ப கரெக்டா போட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பத்தியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். சோத்த கொடுக்காம கையில வச்சு ஏமாத்திட்டே இருக்க, சாவுடா. கிழந்தெல்லாம் எரியற, நான் தான் முன்ன போவேன். எம்மாடி மூதேவி கதவை திறக்கலையா? மூக்கு போச்சு. மூட்டை நிறைய சோத்த வச்சுக்கிட்டு ஸ்பூன்ல போறாயா சோத்த. இன்னைக்கு மூட்டையை காலி பண்ணிடணும். அச்சோ, எப்ப பாரு என் ஆளு பக்கத்துலயே உட்காந்துருப்பான். ஓடு. ஆஹா கிளம்பிடா, நம்ம ஒரு கட்டு கட்டுவோம். அம் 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 சூப்பரா இருக்கியா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
நான் தண்ணி கேட்கும் போதுதான் இவளுக்கு தான் கிடக்கும். இந்த மொத்தத்தையும் குடிச்சுக்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. அச்சோ சார்மிச்சி ரொம்ப வலிக்குதா? டேய் மொட்டை இங்க போறான். டேய் டேய் மொட்டை கூப்பிட்டுட்டே இருக்க, அங்க என்னடா வேடிக்கை? அம்யா அம்யா அம்யா, என்ன இவ்வளோ கடி கிடைக்கிற சொரணே இல்லாம உட்காந்துருக்கான். அச்சோ போச்சுடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் ஒரு நிமிஷம் இருக்குடா, சண்டையா போட போறீங்க?
ஆமா.
சரி சரி இப்போ போடுங்க, நான் வேடிக்கை பார்க்குறேன். டேய் டேய் அடிச்சுக்காதீடா, சொன்னாங்களா? டேய் அண்ணன் சொல்றடா, நிப்பாருங்கடா. டேய் ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு எவனாவது மதிக்கிறாடா பாரு. ஓடுடா,
ஏண்டா எதை கொடுத்தாலும் சாப்பிட்ற?
நீ அள்ளி போடியா, எதை வேணாலும் சாப்பிடுவேன்.
அப்ப இருறா, இந்தா இதை சாப்பிடு.
ஐயா என்னடா புளிக்குது? அட சை, இதே ஏன்டா வாயில வச்ச? டேய் கொண்டு போடா சொல்ற.
டேய் என்னடா என்னை அப்படி பார்க்குற? என்ன என்னை சைட் அடிக்கிறியா?
ம், அதுக்கும் மேல
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
நேத்து ஜூலை செவனேன்னு படுத்துட்டு இருந்த என் மேல கல்ல விட்டு அடிச்சவன் எவன்டா? மறுபடியும் வீட்டை விட்டு வெளில வந்துரு. இது வேற இடுப்புல மாட்டிக்கிட்டு பிறந்த ஊர்ல பிறந்த மீனியே தெரியறதுல என்ன தப்பு? போய் தொலை.
டேய் கக்கூஸ்ல இருந்து டாய்லெட் பேப்பரை எவன்டா எடுத்தது?
அஜிஜோ, அதானே எவன்டா எடுத்தது?
ஜுஜு ஜுஜு ஜு, என் செல்ல குட்டிடா நீ.
ஆஹா, யாரு என்னைய கொஞ்சிட்டா.
டேய் என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
டேய் வராதடா, தூரப்படா, என் ஆட்டோல ஏறாதடா.
அதெல்லாம் முடியாதுடா, இன்னைக்கு நான் ஆட்டோல ஏறி ஆகணும்.
செல்ல குட்டி புஜ்ஜு குட்டி, என்ன எங்க இருந்தோ கருகிற வாசம் வருது.
இங்கிருந்து தாண்டி வருது, இங்கிருந்து தான் வருது. ஒரு சிங்கன்னு கூட பார்க்காம இப்படி தூக்கி போட்டு விளாண்டாங்களே, பேதுல போவ.
மேடம் ஏன் காதை பற்றி வச்சிருக்கீங்க? விடுங்க கேட்கட்டும்.
யோ நீ பாடுற பாட்டு என்னாலே கேட்க முடியல, அவன் பச்சை புள்ளையா பாவமியா. யோ என்னைய கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
டேய் வண்டியில் இடம் இல்லடா.
யோ அந்த கவலை உனக்கு எதுக்கு? இந்த மாதிரி பேனர் இருக்கு, இதுல உட்காந்துக்கிறேன். ம் வண்டியை கிளப்பு கிளப்பு.
மாப்பிள ரெண்டு பேர் தான்டா இருக்கானுவ, இறங்கி அடிச்சிருமா?
யோ அறிவிட்ட மாமா, அவனு ரெண்டு பேரும் சேர்ந்து இருபது பேர்த்த அடிப்பாங்கயா. பேசாம அவங்க நில்லு, அவனு போன பிறகு போவோம். All our boys and girls எல்லாரும் அவங்க அவங்க டபரா பாச திறந்து வைங்க. பேதுல போவோம். அத்தனை பேரும் ரசஞ்சோறு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. நீங்களாம் படிச்சு எங்க உருப்பட போறீங்க? என்ன சவுண்டு? எப்பா போச்சா போட்டாடா பாபா. ஆண் புள்ள கிளவிக்கா.
டேய் அது அன்புள்ள கௌரிக்குடா.
அட ஆண்டவா, இவன் தமிழ்ல தீய வைக்க.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ அப்படிதான் ஆடியன்ஸ் கை தட்டுங்க. இன்னைக்கு இந்த பந்தை எப்படி ஒதுக்காம பாரு.
டேய் வாழைப்பழம் பழுத்துருக்குடா.
நீங்க கை தட்டிட்டே இருங்க, இந்த இப்போ வந்துடுறேன்.
டேய் மச்சி, நேற்று உனக்கு ஊசி போட்டாங்களாமே, அப்படியா?
ஆமா மச்சி.
எங்கடா போட்டாங்க?
டேய் இங்க ஏண்டி நான் அவ்வளோ சொல்லி சினிமாவுக்கு போயிருக்கேன்.
டேய் அப்படி தான்டா போவான், என்னடா பண்ணுவ?
அடியே பதிலுக்கு பதில் பேசாத அடி பிச்சிருவேன்.
டேய் நீ அடிச்சா நானும் அடிப்பேன்டா.
அப்படியா வாடி நீ நானும் பாத்துருவோம். சலோ அங்க பத்தியா சூப்பரா இருக்கு, எனக்கு அதே மாதிரி பண்ணி விடும்.
உனக்கு தானே பண்ணிட்டா போச்சு.
ஐயோ தலை போச்சுடா.
சூப்பராக இருக்கா? சூப்பரு மாட்டினடா.
அடியே கை தொடிக்குதே பைத்தியக்காரி உரிய. ஏண்டா ஒரு சேர் கூட இல்ல, எங்கடா வந்து உட்கார்றது?
ஆ வந்து என் தலையில் உக்காரான்.
அப்படியா நீ சொல்லி செய்யாம இருப்பனா? இந்த வரேன்.
டேய் இதுதான் இருக்கு, வேணுமா வேணாமா?
ஆஹா வேணான்னு சொன்னா அவன் சாப்பிட்டுக்குவான். ஐயா கிடைச்சிக்கிறான். ஐயோ சத்தடா. யோ பாஜியா பொண்டாட்டிக்கு தகவல் சொல்லிடு.
ஹலோ வண்டிக்குள்ள யாருங்க?
செல்லபடியா மாமா எங்க இருக்கேன்?
டேய் மூறா வாயா. மிஸ்டர் பிரசிடென்ட், பிரஸ் மீட் ஆரம்பிக்கலாமா?
யோ கொஞ்சம் ஏரியா போட்டோவை போஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். டேய் சீக்கிரம் ஏறா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தம்.
டேய் மச்சி எங்க பத்தியா என்ன மாதிரியா இருக்கான்? என்ன திமிரெல்லாம் முறிக்கிறான், என்ன பண்ண போறான்? ஆத்தி மச்சி என்னடா ஆச்சு இவனுக்கு இந்த ஓட்டம் ஓடுறான்?
மச்சியா யாரா அவனுக்கு அடியில் சூடு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதான் அந்த ஓட்டம் ஓடுறான். நண்பர்களே, இந்த மானை நான் தான் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கேன். இதுக்கு புல் தண்ணி எல்லாம் நான் தான் வச்சிட்டு இருக்கேன்.
டேய் போய் சொல்லலாம், அதுக்குன்னு ஏக்கர் கணக்குல ஏடா சொல்லுவா? ஏஞ்சி ஓடுறான்.
டேய், ஊஞ்சல் உட்காந்து என்னடா பண்ற?
ஆமா, எப்ப பாரு உன் புள்ளைய உட்காந்து ஆடிட்டு இருக்கான். இன்னில இருந்து நான் தான் உட்காந்து ஆடுவேன். சரி சரி, சோறு பத்தாது பண்றதுக்கு போய் எடுத்துட்டு ஓடு ஓடு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் கருவாயா, டைம் என்னடா?
எது கருவாயவா? செத்தடா. இன்னொரு வாட்டி கருவாயன்னு சொன்னேன் அப்படியே தின்றும் பார்த்துக்க.
அடியே அமைதியா போடி, சத்தங்கிட்ட போட்டு தொலைஞ்சிடாத. உன் புருஷன் ஏஞ்சான் உன்னை விட்டுவிட்டு என்ன தட்டி தூக்கி போட்டு மிதிக்கிறான். தெரியாதனமா வந்து இந்த வீட்டுல மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ ஐயோ, அப்படிதான் போ போ போ. சாப்பாடா தப்பிச்சுட்டேன். எஸ்கேப். செல்லம் வந்துட்டியா? வா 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 வா. ஐயோ அத்தை, நீங்க ஏன் வரீங்க? போய் உங்க பொண்ணு அனுப்பி வைங்க.
மாப்பிள்ள.
சொல்லுங்க அத்தை.
என் பொண்ணு ஊட்ட விட்டு ஓடிட்டா மாப்பிள்ள.
உங்க பொண்ணு
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
அட்டா பாவி, டேய் என் கப்பல் இருந்த காஃபியா காணோம், எங்கடா?
அதுவா, டேஸ்ட் பண்ணி பார்த்தனா?
எது டேஸ்ட் பண்ணியா?
ம், நல்லா இருக்கே, குடிச்சுட்டேன்.
அப்புறம் என்னடா பண்ண?
பங்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கான். ஏய் பங்கா வாடா விளையாடலாம்.
ஆத்தி இவனா விளையாட சொல்லி சாவடி பண்ண. எஸ்கேப்.
ஏய் பங்கா ஓடாதடா, நன்றா. ஏய் வாடா விளையாட ப்ளீஸ்டா.
ஓடாதே ஓடாதே.
செல்லத்துக்கு சாப்பாடு வேணுமா? இந்த சாப்பிடு.
யோ என்ன டேஸ்டே வரல?
அச்சோ அப்படியா? இந்த இப்போ சாப்பிடு.
ஐயோ இப்பயும் டேஸ்ட் வரலையா?
என்னடா சொல்ற? இந்த இப்போ சாப்பிடு.
யோ வேணாம்யா, நீ ஏமாத்துற. அடி பீச்சு நான் போட்டு ராஸ்கோல்.
யோ அடியா அடி.
அவ பேச்ச கேட்டுக்கிட்டு உன் பொண்டாட்டியவே அடிக்க கை வாங்குறல. அடி அடி.
யோ வாங்கின கையை நிப்பாட்டாதையா, அடிச்சிரு.
அதான் சொல்லிட்டாலே என் சக்காலத்தி, ஏன் வெயிட் பண்ற? அடி அடி.
ஆஹா, கடைசியில் இவ்வளோ ரெண்டு பேர்த்துக்கிட்ட நம்ப மாட்டேங்கிட்டமே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
ஐ பிச்சுக்காட்டே ஒண்ணு ஒண்ணு சாப்பிடும். சீக்கிரம் எடுத்து குடியா பச்சிக்கிட்டே. ஒண்ணு ஒண்ணு எடுத்து குடியா.
இருடா, எதுக்குடா அவசரப்படுற? அவனுக்கு கொடுத்துட்றான், அப்புறமேட்டு உனக்கு.
அட கண்ணாடி, எனக்கு முன்னாடியே வாங்கி திங்கிறா, உனக்கு பேதில புடுங்கும்டா. அஜிஜோ என்ன சரிஞ்சிட்டான்?
ஆ ஒருத்தங்காலி. இந்திரா இதை நீ சாப்பிடு.
எதுக்கு அவனை காலி பண்ணிட்டு அடுத்தது என்னை காலி பண்ண கொடுக்குறியா? போயா, உன் பிச்சுக்காத்து வேணா நீ வேணா, தூக்கிட்டு ஓடு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.